S I R படிவம் சுலபமாக பூர்த்தி செய்கிறது எப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாங்க. டேட் ஆஃப் பர்த், என்னோடய டேட் ஆஃப் பர்த், நான் தான் வாக்காளர், என்னோடய டேட் ஆஃப் பர்த். இதில் வாக்காளரின் டேட் ஆஃப் பர்த் எழுதணுங்க. இதில் நான் என்னோடது எழுதிக்கிறேன். ஆதார் எண், ஆதார் எண் விருப்பத் தேர்வு. ஆதார் எண் வந்து விருப்பத் தேர்வு தாங்க. தேவைப்பட்டால் எழுதிக்கலாம், ஆனால் இல்லாட்டி வேண்டாம்னா விட்டுடலாம். ஆனால் நான் சொல்லுவேன், ஆதார் எண்ணை வந்து நீங்கள் கட்டாயமாக அதில் பூர்த்தி பண்ணிக்கிங்கன்னு தான் சொல்லுவேன். இந்த இடத்துல ஆதார் எண் பூர்த்தி பண்ணுங்க. யூடியூப்போட கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் படி இந்த தனிப்பட்ட நபரோட விவரங்களை வெளியிடக்கூடாது. அதனால் நான் அதில் எழுதலை. ஆனால் நீங்கள் ஆதார் எண் எழுதிக்கிங்க. கைபேசி எண், இதுக்கும் அதே தாங்க. கைபேசி எண், என்னோடய கைபேசி எண் நான் இங்கே எழுதிக்கிறேன். தந்தையின் தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர், உங்களோட அப்பாவோட பேரை இங்கே குறிப்பிட்டுக்குங்க. நான் என்னோடய அப்பாவோட பேரை இங்கே குறிப்பிட்டுக்கிறேன். தந்தையின் அல்லது பாதுகாவலரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், அதாவது அப்பாவோட ஐடி நம்ம கேட்டிருக்காங்க. நீங்கள் யாரோட பேர் இங்கே எழுதுறீங்களோ அவங்களோட புகைப்பட அடையாள அட்டை எண் எழுதிக்கிங்க. நான் வந்து இங்கே எழுதிக்கிறேன். ஆக்சுவலாக யூடியூப்போட கைட்லைன்ஸ் படி அது எழுதக்கூடாது, அதனால் நான் சும்மா இதில் எழுதியிருக்கேன். நீங்கள் வந்து அந்த ஐடி நம்பர் எழுதிக்கிங்க. தாயாரின் பெயர், இது என்னோடய அம்மாவோட பேருங்க. நான் அம்மாவோட பேர் எழுதிக்கிறேன். ஆனால் எல்லாத்துக்குமே வந்து கட்டாயம் ஆதார் எண்ணை வந்து கேட்டிருந்தாங்கன்னா கொடுத்துருங்க, அல்லது அடையாள அட்டை எண் கேட்டிருந்தாங்க கொடுத்துருங்க. இதுவும் அப்படி தான். தாயாரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் நம்ம அந்த இடத்துல எழுதிக்கலாங்க. அடையாள அட்டை எண், வாக்காளர் அடையாள அட்டை எண். அதே போல் துணைவியார், உங்கள் கணவர் அல்லது மனைவியோட வாக்காளர் அடையாள அட்டை, சாரி துணைவியாரின் பெயர். இங்கே வந்து துணைவியாரின் பெயர், உங்களோட மனைவி அல்லது கணவரோட பேர் எழுதிக்கங்க. இதுவும் இருந்தால் தாங்க, இல்லைன்னா எழுத வேண்டியதில்லை. நான் என்னோடய மனைவியோட பேர் எழுதுகிறேன். அவங்க இறந்துட்டாங்க, இருந்தால் அதில் லேட்டுங்கிறதையும் குறிப்பிட்டுறேன். அவங்களோட புகைப்பட அடையாள அட்டை எண் இருந்தால் கட்டாயம் எழுதிக்குங்க. பின்னாடி கண்டிப்பாக உதவி, அவங்களுக்கும் உதவியாக இருக்கும், உங்களுக்கும் உதவியாக இருக்கும். இவ்வளோதாங்க நம்ம மேலே எழுத வேண்டியது, இந்த காலத்தில் எழுத வேண்டியது. இது எல்லாருமே இதில் குறிப்பிடணும். முப்பது வயதுக்கு இது இந்த காலம் வந்து நாற்பது வயதுக்கு மேற்பட்டவரோட காலங்க. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலில் கட்டாயம் ஓட்டர் ஐடி இருந்திருக்கும். அவங்க வந்து ஏதோ ஒரு பக்கம் ஓட்டு போட்டிருப்பாங்க. அதனால் அவங்களோட படிவம் அதாவது இதில் வந்து இருக்கிறவங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா, அதாவது என்னோட நாற்பது வயசுக்கு மேலே ஆயிருக்குதுங்கிறதுனால நான் இதில் ஃபில்லப் பண்ணுறேன். நாற்பது வயசுக்கு கீழே இருந்து இருக்கிறவங்க இதில் ஃபில்லப் பண்ணுங்கள். வாக்காளரின் பெயர், நான் என்னோடய விவரத்தை குறிச்சிக்கிறேன் கொடுத்துக்கிறேங்க. என்னோடய பேரை நான் என்னோட புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின், இது வந்து விருப்ப தேர்வு தாங்க, ஆனாலும் கட்டாயம் கொடு நான் கொடுத்துருவேன். உறவினரின் பெயர், அதாவது எனது உறவினராக நான் என்னோட அப்பாவோட பேரை எழுதிக்கிறேங்க. ரத்த சம்பந்தமான உறவாக இருக்கணும். உறவு முறை, எனக்கு இவர் வந்து அப்பாவாகணும், அதனால் தந்தை எழுதிக்கிறேன். மாவட்டம் கோவை, என்னோடய சொந்த ஊர் கோவை, என்னோடய ஓட்டர் ஐடி எல்லாமே கோவையில் தான் இருக்குதுங்க, அதனால் கோவை எழுதிக்கிறேன். மாநிலம் தமிழ்நாடு. சட்டமன்ற தொகுதியின் பெயர், அதாவது நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எந்த சட்டமன்ற தொகுதியில் ஓட்டு போட்டிருந்தீங்க அல்லது ஓட்டர் ஐடி எந்த சட்டமன்ற தொகுதியில் இருந்ததோ அந்த சட்டமன்ற தொகுதியோட பேர் எழுதிக்கிங்க இந்த இடத்துல. அந்த சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. சட்டமன்ற தொகுதியோட எண் என்னன்னு கேட்டுக்குங்க. அந்த எண் என்னவோ அதை இங்கே குறிப்பிட்டுக்குங்க. பாகம் எண், பாகம் எண்ங்கிறது வந்து நம்ம ஒரு இடத்துல ஓட்டு போட்டிருப்போம் இல்லையா, அந்த ஓட்டு போட்ட இடம், அந்த ஸ்கூலோட அந்த ஸ்கூலுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதுதாங்க பாகம் எண். வரிசை எண் நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா, அந்த பூத் ஸ்லிப்பில் ஸ்லிப்பு நம்ம கையில் கொடுத்துருப்பாங்க. அப்படி மொத்தமாகவே அந்த பூத் ஸ்லிப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனோட மொத்தம் படிவம் அந்த பிஎல்ஓகிட்ட இருக்குங்க. அதில் நம்மளோட வரிசை எண், அவ்வளோதாங்க. இது பூர்த்தி பண்ணியாச்சு. இது பூர்த்தி பண்ணுனா கீழே நம்ம கையெழுத்து போட்டு கொடுத்துடலாங்க. மேலே ஃபோட்டோ ஒட்டிடணும். இப்போதைக்கு இருக்கிற ஃபோட்டோவை மேலே ஒட்டணும். அதுலேயே ஏற்கனவே ஒரு புகைப்படம் கொடுத்துருப்பாங்க, ஆனால் அது பழசாக இருக்கும். ஆனால் நம்ம இப்போ எடுத்த அந்த ஃபோட்டோவை நம்ம இங்கே குறி இப்போ புதுசாக ஒட்டிக்கணுங்க மேலே. அதாவது இந்த காலம் வந்து நாற்பது வயசுக்கு உட்பட்டவர்களோட காலம். இந்த காலம் இந்த காலத்தில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர், நம்ம பேர் இல்லைங்க, உறவினரோட பெயர், ரத்த சம்மந்தமாக இருக்கணும். அந்த இடத்துல நான் வந்து அப்பா பேர் கொடுத்துக்கிறேன். எனக்கு நாற்பது வயசுக்கு கீழே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் அந்த டைமில் ஓட்டு போட்டிருக்க மாட்டேன் இல்லையா, அப்போ என் கையில் ஓட் வாக்காளர் அடையாள அட்டை இருக்காது இல்லையா, அதனால் நான் எழுத வேண்டியது இந்த பாகத்தில் அப்பா பேர் எழுதிக்கிறேங்க, குமாரசாமி.
வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் ஆப்ஷனாக தாங்க கேட்டிருக்காங்க. இருந்தால் எழுதலாம், இல்லாட்டி விட்டுடலாம். அதாவது அப்பாவோட வாக்காளர் அடையாள அட்டை எண் இந்த இடத்துல கொடுத்துக்குங்க. அவரோடது இருந்ததுன்னா கட்டாயம் கொடுத்துருங்க, அதுதான் நல்லது. உறவினரின் பெயர் நிறைய பேர்த்துக்கு இந்த இடத்துல தாங்க குழப்பம் வருது. உறவினரின் பெயர் இது கேட்டிருக்காங்க இல்லையா? இது என்னடா ஆல்ரெடி இங்கேயே உறவினர் பெயர் தானே எழுதியிருக்கோம், இங்கே என்னடா உறவினர் பெயர்? அதாவது இங்கே எழுத வேண்டியது இவரோட உறவினரோட பெயர். அதாவது அப்பாவுக்கு ரத்த சம்பந்தமான உறவு, மனைவியாக இருக்கலாம் அல்லது தகப்பனாராக இருக்கலாம், அவங்களோட பெயரை இங்கே குறிப்பிட்டுங்க. நான் வந்து அப்பாவோட இதில் பார்க்குறப்போ அம் அம்மாவோட பேர் இருந்தது, அதனால் அதை இங்கே குறிப்பிட்றேன். சின்னம்மாள், அதாவது அப்பாவோட அம்மா பேர் சின்னம்மாள். உறவு முறை, அப்பாவுக்கு இவங்க என்ன ஆகணும்? தாய் ஆகணும், அதனால் தாய். மாவட்டம் அதே தாங்க. மாநிலம் தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் அப்பா எந்த தொகுதியில் அப்பாவோட, அதாவது இங்கே நம்ம பேர் எழுதியிருக்காங்க இல்லையா, அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை இருந்திருக்கும். அவங்க எந்த இடத்துல ஓட்டு போட்டிருப்பாங்களோ அந்த தொகுதியோட பேர், சட்டமன்ற தொகுதியோட பேர். அந்த சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதனோட பேர், அதனோட எண். இது பாகம் எண். பாகம் எண்ணுங்கிறத நம்ம நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எந்த பூத் இருக்கோ அந்த பூத்துக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த பூத்தோட நம்பர். வரிசை எண் அதே தாங்க. வரிசை எண்ணுங்கிறது நம்ம பூத் ஸ்லிப்பில் நம்மளோட வரிசை எண் குறிப்பிட்டிருப்பாங்க, அதை கேட்டு வாங்கி எழுதிருங்க. அடுத்தது இந்த இட இந்த இடத்துல நம்ம கையெழுத்து போட்டு மேலே ஃபோட்டோ ஒட்டி கொடுத்துட்டோம்னா நம்மளோட படிவம் சமர்ப்பி சமர்ப்பிச்சாச்சுன்னா வேலை முடிஞ்சதுங்க. அடுத்தது நம்ம ஓட்டர் ஐடி எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டியது தான். வாக்காளர் உரிமை நம்மளுக்கு கிடைச்சதுன்னா சரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பிரயோஜனமாக இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார்.